Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சத்யராஜ் தயாரித்த மூன்று படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் சத்யராஜ் மொத்தம் மூன்று படங்களை தயாரித்திருக்கிறார். அந்த படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் வரிசையாக பார்ப்போம். சத்யராஜ் தயாரித்த முதல் படம் லீ, இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த படம். பிரபு சாலமன் இயக்கிய படம். சத்யராஜ் மகன் சிபிராஜ், நிலா, பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடித்த படம். விஜய் சேதுபதி சின்ன ரோலில் இந்த படத்தில் நடித்திருப்பார். இந்த படம் ஓரளவு ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. அடுத்து இரண்டாவது படம் நாய்கள் ஜாக்கிரதை, இரண்டாயிரத்தி பதினாலில் வெளிவந்த படம். இயக்கம் சக்தி சவுந்தரராஜன். சத்யராஜ் மகன் சிபிராஜ், அருந்ததி நடித்த படம். இந்த படம் ஓரளவு நன்றாகவே ஓடியது. இது ஒரு வெற்றி படமாகும். அடுத்து சத்யராஜ் தயாரித்த மூன்றாவது படம் சத்யா, இரண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்த படம். இயக்கம் பிரதீப் கிருஷ்ணமூர்த்தி. சிபிராஜ், ரம்யா நம்பீசன், வரலட்சுமி சரத்குமார் மற்றும் பலர் நடித்தது. இந்த படம் ஓரளவு நாற்பது நாட்கள் வரை ஓடியது. ஆக இந்த மூன்று படங்களையும் சத்யராஜ் தயாரித்திருக்கிறார். இந்த மூன்று படங்களிலும் சத்யராஜ் மகன் சிபிராஜ் தான் கதாநாயகன் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்யராஜ் தன் மகன் வளர்ச்சிக்காக இந்த மூன்று படங்களையும் தயாரித்தார். சரிவர்ஸ், இந்த கண்டனம் தூரம் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.